நான் வந்து கம கம கல்யாண வீட்டு தக்காளி ரசம் வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இப்போ வந்து அதுக்குள்ளே தேவையான பொருள்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க என்னென்னன்ட்டு. ஒரு 4 பழம் தக்காளி, அந்த தக்காளியை வேக வச்சு கரைச்சி அதில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புளி, நெல்லிக்காய் சைஸ் புளி, அந்த புளியை வந்து கரைச்சி இதில் எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா ஊற்றி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா கட் பண்ணி போட்டுருங்க. கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், இது நாலுத்தையும் கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது அதுக்கு தேவையான பொருள் சொல்கிறேன். தாளிப்புக்கு வரமிளகா, பெருங்காயம், கடுகு. அப்புறம் நுணுக்கிறதுக்கு வந்து நுணுக்கி அதுக்குள்ளே போடுறதுக்கு வந்து இடித்து போடுறது, நுணுக்கிறதுனா இடித்து போடுறது. சீரகம், மிளகு, மல்லி, பூண்டு. இது போட்டு பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நான் உங்களுக்கு காமிக்கணும்னு வச்சுருக்கேன். அடுத்தது இதை நாலுத்தையும் நல்லா இடித்து போடணும். இடித்தா தான் நல்லாயிருக்கும். இடித்து போடுறதை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் இடித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மிளகு, சீரகம், அப்புறம் வரமல்லி, இதை மூணுத்தையும் நல்லா இடித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பூண்டு நல்லா ஒரு 10-20 பல் பூண்டு போட்டுக்கணும். நல்லா இடிச்சுக்கணும். இடிச்சிட்டு 4 கருவேப்பிலை இது கூட இடித்து தாளித்தா தான் நல்லாயிருக்கும். பார்த்துக்கோங்க, இடித்து வச்சுருக்கேன். அடுத்தது எப்படி செய்கிறேங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேட்டுட்டு இதே மாதிரி வச்சு பாருங்கள். ரசம் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ வந்து நம்ம கடுகு போட போகிறோம். பார்த்துக்கோங்க, கடுகை ஃபஸ்ட்டு கடுகை போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரியணும். வெடித்து வந்த பிற்பாடு தான் அடுத்தது தாளிக்கணும். பாருங்கள், வெடிக்கிற சத்தம் கேட்குதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா வெடித்த உடனே தான் கடுகு வெடித்த உடனே இதை போடணும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பார்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் பெருங்காயம், நல்லா வாசனையான பெருங்காயம் வாங்கி போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து போடணும். வெடித்தோடனே அந்த இடித்து வச்சுருக்கிறத எடுத்து நல்லா தாளிக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும். தாளிச்சிங்கன்னா பெருங்காயம் தாளித்து தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், போட்டேன். போட்டாச்சு. நல்லா வதக்கிக்க போகிறோம். நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கணும். வாசம் வந்தால் தான், கருக விட்டுறக்கூடாது. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா ஸ்மெல் வரும். நல்லா ஸ்மெல் வந்தோடனே இப்போ இந்த வரமிளகாய் எடுத்து போடுங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து இந்த மிளகு, சீரகம், பூண்டு, வரம் மல்லி இது கூட வச்சு இடிச்சிட்டோம். அதனால் அந்த கருவேப்பிலை இதிலே போயிடும்.
அவ்வளோதான். இதை எடுத்து சிம்பிளான ரசம், தக்காளி ரசம். ஆனால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்படி பண்ணினீங்கன்னா வரமல்லி எப்பயுமே போட்டுக்கோங்க. வரமல்லி போட்டால் நல்லாயிருக்கும் வாசனையாக ரசம். இப்போல்லாம் உள்ளவங்களாம் அப்படியே இடித்து அப்படியே தூக்கி போட்டுறாங்க. அப்படிலாம் போடக்கூடாது. இப்போ இதில் வந்து இதை போட்டு கொஞ்சம் எடுத்து ஊற்றி இது கூட கலக்கி ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான், ரசம் கம கம ரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ரசம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.